This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to nine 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 four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கேஸ் ஸ்டவ் vs இண்டக்ஷன் ஸ்டவ் எது சிறந்தது? நம்ம எல்லாரும் கேஸ் ஸ்டவ்வும் யூஸ் பண்ணுறோம், இண்டக்ஷன் ஸ்டவ்வும் யூஸ் பண்ணுறோம். நமக்கு எது பாதுகாப்பானது, நமக்கு குறைந்த விலையில் கிடைக்கிறது எது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். எதில் சீக்கிரமாக சமையல் சமைக்க முடியும், எது வேஸ்ட் ஆகாத நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வீட்டு சமையலுக்கு மக்கள் பெரும்பாலும் கேஸ் ஸ்டவ் உபயோகித்து வந்தாலும் இண்டக்ஷன் அடுப்பின் உபயோகமும் பரவலாக இருக்கிறது. இந்த இரண்டு அடுப்புகளில் எது சிறந்தது என்பது பற்றிய விரிவான விளக்கத்தை இந்த பதிவில் பார்ப்போம். வேலை செய்யும் விதம். கேஸ் அடுப்பு எல்பிஜி எனப்படும் திரவமயமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு அல்லது இயற்கை எரிவாயுவால் இயங்குகிறது. சிலிண்டரில் இருந்து வரும் எரிவாயு அடுப்பில் உள்ள பன் பர்னர்களை வழியாக அதன் மேல் இருக்கும் பாத்திரத்தை சூடுபடுத்தி சமைக்கிறது. சமைக்கும் போது பாதி எரிவாயு அதனை சுற்றி இருக்கும் காற்றில் வீணாக்கப்படுகிறது. இண்டக்ஷன் அடுப்பு மின்சாரத்தில் இயங்குகிறது. சமையல் பாத்திரங்களை சூடாக்க மின்காந்த புலன்கள் பயன்படுகிறது. இதனால் அடுப்பின் மேல் வைக்கும் பாத்திரம் வேகமாக சூடாகிறது. இது கேஸ் அடுப்பை விட ஐம்பது சதவீதம் வேகமாக செயல்பட்டு சமையலும். விலை. கேஸ் அடுப்பை விட இண்டக்ஷன் அடுப்பின் விலை சற்று அதிகமாக இருந்தாலும் மாதம் மாதம் ஏறும் சிலிண்டர் விலையை கணக்கிடும் போது இண்டக்ஷன் அடுப்புக்கான செலவு செய்யும் தொகை பெரிதாக தோன்றாது. தொண்ணூத்தைந்து சதவீதம் வரை மின்சாரத்தை சமையலுக்கு பயன்படுகின்றன. அதே சமயம் கேஸ் அடுப்பு ஐம்பது சதவீதம் எரிவாயு ஆற்றலை மட்டுமே பயன்படுத்துகிறது. இண்டக்ஷன் அடுப்புகளில் தொடர்ந்து சமைக்கும் போது மின்சார கட்டணம் குறையும். பாதுகாப்பு. இண்டக்ஷன் அடுப்பில் இருக்கும் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் அதில் சமைக்கும் உணவு மட்டுமே சூடாகிறது. அடுப்பும் பாத்திரமும் சூடாவதில்லை. இதனால் வயதானவர்கள் முதல் சிறுவர் சிறுமியர் வரை இதை உபயோகிக்க எளிதாக இருக்கும். அடுப்பு சூடுபட்டு புண்கள் எதுவும் ஆகாது. ஆனால் கேஸ் அடுப்பில் சமைக்கும் போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுப்பு அல்லது பாத்திரங்களை தெரியாமல் தொட்டுவிட்டால் காயமாகிவிடும். அதே போல கேஸ் லீக் ஆகிவிட்டால் ஆபத்தாகிவிடும்.
பாத்திரங்கள். கேஸ் அடுப்பில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அலுமினியம், பித்தளை, மண் பாத்திரங்கள், நான்ஸ்டிக் போன்றவற்றை உபயோகப்படுத்தி சமைக்கலாம். ஆனால் இண்டக்ஷன் அடுப்பில் இது வேலைக்காகாது. அதற்கென்று பிரத்யேகமான உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள், காஸ்ட் அயன் செய்யப்பட்ட வார்ப்பு இரும்பு பாத்திரங்கள் மட்டுமே உபயோகிக்க முடியும். கேஸ் அடுப்பில் சமைக்கும் போது அது சுற்றுப்புறத்தை சேர்த்து சூடாக்குவதால் முறையான காற்றோட்ட வசதி இருக்க வேண்டும். ஆனால் இண்டக்ஷன் அடுப்பிற்கு இது போன்ற தேவைகள் எதுவும் இல்லை. அது சமையலறையை குளிர்ச்சியாகவே வைத்திருக்கிறது. மிக குறைந்த அளவு வெப்பத்தை மட்டுமே வெளிப்படுத்துகிறது. இடம், பராமரிப்பு. கேஸ் அடுப்பு சிலிண்டர் வைக்க அதற்கென்று தனியாக இடம் ஒதுக்க வேண்டும். இண்டக்ஷன் அடுப்புக்கு சிறிது இடமே போதும். மேலும் அதை எங்கும் எளிதாக நகர்த்தவும் எடுத்துச் செல்லவும் முடியும். சமையல் முடித்த பிறகு இண்டக்ஷன் அடுப்பை துடைப்பதும் பராமரிப்பதும் மிகவும் எளிது. ஆனால் கேஸ் அடுப்பில் அதன் பர்னர்கள், அடுப்பு, மேடை போன்றவற்றில் பிசுபிசுப்பு ஏற்பட்டு அதை சுத்தப்படுத்துவது சற்றே கடினமான விஷயமாகும். எது சிறந்தது? தற்கால சமையலறைகளுக்கு பாதுகாப்பு, எரிபொருள் மற்றும் விரைவாக சமைத்தல் போன்ற காரணங்களுக்காக இண்டக்ஷன் அடுப்புகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. ஆனால் இதற்கு மின்சாரம் இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. கேஸ் அடுப்பில் மின்சாரத்தை பற்றி கவலை இல்லை. எனவே அவரவருக்கு தோதான பட்ஜெட், சமையலறை அமைப்பு, சமைக்கும் முறைக்கேற்றவாறு இரண்டு அடுப்புகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். இரண்டு அடுப்புகளிலும் உள்ள நிறைகள், குறைகள் அனைத்தையும் நாம் கூறியிருக்கிறோம். நம்முடைய தேவைக்கு எது சிறந்தது என்று நாமே தெரிந்து கொள்ள முடியும். அதற்கேற்றவாறு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Thank you.